நாட்டில் காதல் என்பதும் ஒரு அரசியலுக்கான பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது காதலை பற்றியும் பேசி அரசியல் ஆதாயம் தேட முடியும் என்பது தமிழக அரசியலில் தான் முதன் முதலாக நாம் பார்க்கிறோம் அரசியல் ஆதாயத்திற்கு காதலையும் பயன்படுத்துவது அதையும் ஒரு மூலதனமாக மாற்றிக் ஒருபடி அரசியல்வாதியை தாண்டி சினிமா துறையில் இருப்பவர்களும் கூட நாடக காதல் என்கிற பெயரிலே அதையும் அரசியலாக்கி அல்லது வணிகமாக்கி ஆதாயம் தேட பார்க்கிறார்கள் அரசியல்வாதிகளிடமும் கெட்டிக்காரர்கள் அரசியல்வாதிகளையும் தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு கெட்டிக்காரர்களாக இருக்கிறார்கள் என் பேரை சொல்லியும் பிழைக்கிறார்கள் பிழைத்துவிட்டு போகட்டும் என்று நான் அதை கண்டுகொள்ளவில்லை அதற்கும் அவர்கள் சொல்லுகிற பொருளுக்கும் சம்பந்தமே கிடையாது என் பெயரை சொல்லி ஒரு படம் தயார் பண்ணி அதிலே வணிகம் செய்ய முடியும் என்கிற அளவுக்கு நான் ஒரு மூலதன பொருளாக இருக்கிறேன் அவர்களுக்கு சில நேரங்களில் நான் தோழர்களோடு பகிர்ந்து கொள்கின்ற காதல் என்பது காலங்காலமாக பேசப்பட்டு வருகிற ஒரு உயர்ந்த சொல் சிறந்த சொல் மனிதன் தோன்றிய காலத்தில் இருந்து மனித குலத்தை வழிநடத்துகிற ஒரு வடிவமைக்க சொல் காலம் யாரும் சொல்லி வருவதில்லை தூண்டியும் வருவதில்லை அது ஒரு இயல்பான உணர்வு அதுதான் ஆர்வி உதயகுமார் அவர்கள் காதலித்து பார்த்தால்தான் காதலை புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னார் பாடம் எடுத்து புரிந்து கொள்ள முடியாது அறிவியலை பாடம் எடுத்து சொல்லித்தர முடியும் கணக்கை பாடம் எடுத்து சொல்லித்தர முடியும் அதற்கெல்லாம் ஆசிரியர்கள் உண்டு காதலுக்கு ஆசிரியர்கள் கிடையாது அது இயல்பான உணர்வு அப்படி சொல்லித் தரவும் முடியாது எல்லா உயிரினத்தும் இருக்கிறது ஆண்கள் பெண் மனித குலத்தில் மட்டுமல்ல உயிரினங்களுக்கு இருக்கிற ஒரு பொதுவான உணர்வு அது உலகம் தழுவிய ஒரு பொது உணர்வு எல்லா உயிரினத்திற்கும் பொதுவான உணர்வு மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்குங்கிறது கிடையாது உயிரினமாக இருக்கக்கூடிய இரு பாலினத்துக்கு இடையில் அவரால் அந்தந்த உயிரினங்களுக்கு ஏற்ப அது நிகழ்கிறது நம்மால் உணர முடியாமல் இருக்கலாம் பறவைகளுக்கு இடையிலே நிகழ்கிறது ஊர்வன இடையே நிகழ்கிறது விலங்குகள் இடையே நிகழ்கிறது மனிதனால் அது உணர முடியாது மனிதர்களுக்கிடையே இருக்கிறது ஆனால் நூறு விழுக்காடு ஒவ்வொருவரும் தான் திருமணம் செய்கிறார்களா என்றால் இல்லை ஒரு கிராமத்தில் ஒரு வயதுத்த இளம் ஆண்கள் அல்லது இளம் பெண்கள் ஒரு இருபது ஆண்கள் அல்லது இருபது பெண்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அனைவருமே வேறையாவது காதல் செய்து தமது வாழ்க்கையை தீர்மானிக்கிறார்களா என்றால் கிடையாது அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் அது நடக்கிறது அதற்கான வாய்ப்பு உருவாகிறது உணர்வு இருக்கும் அது கனியாது மலராது அந்த சூழல் உருவாகாது ஆகவே இது ஒரு தன்னியல்பான ஒன்று அதனை ஏதோ திட்டமிட்டு யாரோ சொல்லி டி ஷர்ட் போட்டால் ஜீன்ஸ் போட்டால் கூலிங் கிளாஸ் போட்டால் பெண்கள் மயங்கி விடுவார்கள் அந்த டி ஷர்ட் போட்டவன் பின்னாலேயே பெண்கள் போய் விடுவார்கள் என்பதை போன்ற ஒரு தோற்றம் இங்கே உருவாக்கப்பட்டு அதற்கு ஒரு பெயரை சூட்டியிருக்கிறார் நாடக காதல் அப்படி ஒன்று முடியாது காதல் காதல் தான் அவ்வளவுதான் இருக்க முடியாது நாடகம் செய்தெல்லாம் வந்து யாரும் யாரையும் விட முடியாது நாம் பெற்ற பிள்ளைகளையே நாம் குறைத்து மதிப்பிடுவதாக ஆகிவிடும் நாம் பெற்ற பிள்ளைகளையே நாம் அவமதிப்பதாக ஆகிவிடும் இழிவு செய்வதாக ஆகிவிடும் யாரையோ பழிப்பதற்காக யாரையோ இழிவுபடுத்துவதற்காக நாம் பெற்ற பிள்ளைகளை நாம் கொச்சைப்படுத்தக்கூடாது இந்த விமர்சனங்கள் ஒரு தனிநபருக்கு எதிரான விமர்சனங்கள் அரசியல் ரீதியாக செய்யப்படுகின்றன என்பது ஒரு வரம் இருந்தாலும் பெண்களை நம் வீட்டு பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை அது கொச்சைப்படுத்துகிற ஒன்று அதை ஒருபோதும் நியாயப்படுத்த முடியாது ஒரு பத்திரிகையாளர் கேட்டார் நான் திருப்பி கேட்டேன் திருமாவளவன் வரப்பதற்கு முன்பு இந்த மண்ணில் காதல் இல்லையா நான் வந்த பிறகுதான் இங்கே காதல் என்ற சொல் குழப்பத்தில் இருக்கிறதா இது எவ்வளவு பெரிய அபாண்டம் எவ்வளவு பெரிய வீண் பழி இதை சொல்லுகிறவர்கள் தங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகளையும் கவனத்திலே கொண்டு கருத்திலே கொண்டு பேச வேண்டாமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பினேன் அருமை தோழர்களே காதல் என்பது இயல்பானது என்றால் இயற்கையானது என்று பொருள் இயல்பு என்றால் இயற்கை என்றுதான் பொருள் ஒரு இயற்கையான உணர்வு அது வலிந்து உருவாக்க முடியாது ஒருவர் சொல்லி இன்னொருவர் அதை செய்யவும் முடியாது ஆகவே திரைப்படங்களாக இருந்தாலும் சரி நாவல் எழுதுவதாக இருந்தாலும் சரி எந்த படைப்பாக இருந்தாலும் சரி தவறான ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடாது இதுதான் என்னுடைய கருத்தை என்னுடைய வேண்டுகோள் காதலுக்கு ஏன் எதிர்ப்பு வருகிறது எல்லா இது போல காதலுக்கு எதிர்ப்பு உண்டா கட்டாயமாக இருக்கும் காதலுக்கு எதிர்ப்பு கட்டாயமாக இருக்கும் அதனுடைய பரிமாணங்கள் நாட்டுக்கு நாடு வேறுபடுகிறது இந்தியாவை பொறுத்தவரையில் ஏற்கனவே இங்கு நிறுவப்பட்டிருக்கிற ஒரு கருத்தியல் காதலை மறுக்கிறது ஏற்பட்டு விடக்கூடாது அல்லது சாதி கலப்பு விடக்கூடாது என்பதுதான் அந்த கருத்தியல் சாதி தூய்மைவாதம் என்பதுதான் அந்த கருத்தியல் சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் ஒரு சாதிக்கான பாரம்பரியத்தில் களங்கம் ஏற்பட்டுவிடும் அந்த சாதி காப்பாற்றி வருகிற தூய்மை கலங்கப்பட்டுவிடும் எனவே திருமணத்தை சாதிக்குள்ளேயே பண்ண வேண்டும் என்பது இங்கே ஒரு கருத்தாக நிறுவனப்படுத்தப்பட்டிருக்கிறது நிறுவப்பட்டிருக்கிறது எஸ்டாபிஷ் அகமண முறை இது எஸ் சி எஸ்டி மக்களுக்கும் இதர மக்களுக்கும் இடையிலான பிரச்சனை கிடையாது ஒவ்வொரு சாதிக்கும் இடையிலான பிரச்சனை இது ஒவ்வொரு சாதிக்கும் இடையிலான பிரச்சனை சாதியிலேயே உயர்ந்த சாதி என்று கருதப்படுகிற பிராமணர்கள் தனித்தனி சாதிகளாகத்தான் இருக்கிறார்கள் அங்கேயும் அகமண முறைதான் உண்டு புறமான முறை கிடையாது அங்கேயும் அகமண முறைதான் சாதி கலப்பு ஏற்படக்கூடாது என்பது அங்கேயும் இருக்கிறது சாதி தூய்மைவாதம் அங்கேயும் இருக்கிறது ஆகவே காதல் ஆர் பி உதயகுமார் அவர்கள் சொன்னதைப் போல சாதி மதம் மொழி இனம் என்கிற வரையறைகளை தாண்டிய ஒன்று அதை தடுப்பது இந்த கருத்தியன் சாதி விட்டு சாதியால் காதலிக்கக்கூடாது காதலித்தால் வெட்டுவோம் இது ஏன் நிகழ்கிறது இனக்களப்பு ஏற்படக்கூடாது சாதி தூய்மை பாதுகாக்கப்பட வேண்டும் சாதி தூய்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தண்டனை வழங்கப்பட்டது அந்த தண்டனையை வரையறுத்த சட்டம் தான் மனுஸ்மிருதி மனுஸ்மிருதி என்பது ஒரு சட்டம் அது கோட் ஆப் மனு என்றுதான் அதற்கு பேர் அதுதான் அந்த தண்டனையை தருகிறது சாதி விட்டு சாதி திரும்ப அவளை அளவு பண்ணக்கூடாது ரெண்டு பேரையும் ஒடிஷன் இல்லைன்னா சாதி கலப்பு ஏற்பட்டோம் சாதி கலப்பு ஏற்படக்கூடாது என்பது ஒரு கருத்தியலாக இந்த மண்ணில் நிலைநிறுத்தப்பட்டு இருக்கிறது அந்த கருத்துதான் காதலுக்கு எதிர்ப்பாக இருக்கிறது அதுதான் நாடக காதல் என்கிற புதிய சொல்லாளரை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்துகிறது படைப்பாளர்கள் அதை தாண்டி சிந்திக்க வேண்டும் வந்து கலைஞர்கள் படைப்பாளர்கள் சுதந்திரமானவர்களாக இருக்க வேண்டும் இந்த மாதிரியான எந்த பிற்போக்கான கருத்திலுக்குள்ளும் போய் சிக்கிக் கொள்ளக்கூடாது அவர்கள் இயல்பான வாழ்வியலோடு இயைந்து இயங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அந்த ஆளுரை உள்ளவர்களால் தான் சிறப்பான ஒரு படைப்பை தர முடியும் அதுல எந்த ஒரு கருத்தையும் ஏற்றக்கூடாது என் கூட இருக்கிறதுனால நான் சொல்ற கருத்தை தான் சொல்லணும் அப்படின்னு ஒண்ணும் கிடையாது கூட இருக்கிற தோழர்கள் அவருக்கு ஒரு சுதந்திரம் இப்ப படத்தினுடைய இயக்குனர் கோபி இணைந்து அரசியல் களத்திலும் பணியாற்றுகிறார் ஆனா அந்த சாயல் இருக்காது அவருடைய படைப்பு அதுதான் அவருக்குள்ள ஆளுமை அதுதான் சுதந்திரம் படத்தை பார்த்து வந்த நானும் கலைஞர் காசிமுத்து மாணிக்கம் அவர்களும் அவரை பயங்கரமா பாராட்டிகிட்டே வந்தோம் இந்த பாராட்டு வந்தா வெளியா யாருங்கிறது தெரியும் எவ்வளவு பெரிய இன்டலக்சுவல் அப்படிங்கிறது தெரியும் படம்னா குத்துப்பாட்டு இருக்கணும் படம்னா வந்து காதல் காட்சி இருக்கணும் படம்னா சண்டை இருக்கணும் படம் படம்னா வன்முறை இருக்கணும் படம்னா வந்து ஒரு வணிக நோக்கம் இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் உடைச்சிருக்கிறார் வெறும் டிஸ்கஷன் தான் ரெண்டு மணி நேரம் ஒரு அறைக்குள்ள உட்கார்ந்து பேசிட்டே இருக்கிறாங்க அவ்வளவுதான் அதான் படம் அவுட் டோர் ஷூட்டிங் எல்லாம் கிடையாது ஒரு ஊரா கேமரா எடுத்து சுத்ததுலாம் இல்ல ஒரு ரூம் பிடிச்சி ரெண்டு ரூம்ல நாலு பேரை உட்கார வச்சு பேச வைக்கிறார் பாட்டு கிடையாது டூஏட் கிடையாது லவ் இல்ல இது மாதிரி எந்த பரிமாணங்களும் அதுல கிடையாது படைப்பாளர்களுக்குள்ள ஒரு ஆளுமை இது அதுல அவர் என்ன சொல்ல வரா மக்களை அறிவியலோடு இணைந்து வாழ கற்பிக்க வேண்டும் அறிவியல் என்ன சொல்றது அறிவியல் சொல்றதா வந்து யதார்த்தமான உண்மை அறிவியல் தான் யதார்த்தமான உண்மை அதுல எந்த விதமான புனைவும் இருக்காது நம்பிக்கைங்கிற பேர்ல எந்த கற்பனையும் இருக்காது எந்த திணிப்பும் இருக்காது அறிவியல் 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 தான் தத்ரூபமான காட்ச பதிவு கொண்டிருக்கிறார் பேப்பரை திருக்கி இப்படி எரிஞ்சா பறக்குது அதே பேப்பரை கசக்கி போட்டா கீழே கொடுத்து நம்ம ஒரு ஹீரோயின் கட்சி சொல்றாரு இது ஏன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் இங்க எதுவும் சொல்லி தராங்க சாதி ஆண்ட பரம்பரை எல்லாம் சொல்லி கொடுக்காரு அரச பரம்பரை சொல்லி கொடுக்காரு எந்த காலத்துக்கு ஆனா இன்னைக்கு நீ வீக்க இருந்துதான் இருக்கிற அவன் கோட்டையை கட்டி ஆண்டாலும் அவன் பரம்பரைக்கு என்ன நிலை வருது அது நிலைக்காதுங்கிறது தான் அர்த்தம் கோட்டை கட்டி ஆண்டவன் பிள்ளை நான் அவன் பரம்பரை நான் மறுபடியும் அதே கம்பீரத்தோட இருப்பேன் யானையை போவேன் குதிரை போகணும் போக முடியாதான் முடியும் அதுதான் வாழ்க்கை கோட்டை இருந்த இடம் இப்போ வந்து மண்ணா கிடையாது அதனால அதை சொல்றது எந்த அர்த்தமும் கிடையாது அறிவியலை சொல்லிக் கொடுங்கிறாரு கூட அறிவியலை சொல்லி கொடுக்கு அறிவியா பரீட்சை எழுதுறதுக்கான அந்த சயின்ஸ் இல்ல வாழ்விலே ஒரு அறிவியல் தான் அந்த அறிவியல் அடிப்படையில் எல்லாம் வாழ்கிறது கற்பனைகளிலும் கற்பனையான நம்பிக்கைகளிலும் சிக்கி கிடக்கிற உயிரினம் தான் மனித குணம் இதுதான் வந்து கற்பிதங்களுக்குள் சிக்கி கிடக்கிற சமூகம் எனக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு நான் வந்து இந்த குடும்பத்தை சார்ந்த அப்படி நான் வந்து இப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு ஒரு ஈகோ இது எல்லாமே கற்பிதம் சாதி என்பது ஒரு கற்பிதம் மதம் ஒரு கற்பிதம் கடவுள் என்பது ஒரு கற்பிதம் கடவுள் உண்டா இல்லையான்னு கேள்விங்கிறது பிரச்சனை இல்லை நம்புறியா இல்லையா கடவுளை பத்தி நான் எதுவும் பேச தேவையில்லை மனிதர்களுடைய வாழ்க்கையை தான் முக்கியமானது நான் எப்படி வாழணும் நினைக்கிறேன் அவ்வளவுதான் இந்த வாழ்க்கையை எப்படி நான் வாழ்ந்துட்டு போகணும் ஒரு அருமையான ஒரு உரையாடலை வந்து அவர் ரெண்டு மணி நேரத்துக்கான ஒரு திரைப்படமா உருவாக்கி இருக்கார் இப்படிப்பட்ட படைப்பாளர்கள் தான் வந்து இப்போ ஒரு சார் ரொம்ப முக்கியம் இப்ப என் கூட இருக்கிறாரு நீங்க வந்து நான் நான் பேச அரசியெல்லாம் நீங்க அதை பேசக்கூடாதா அந்த வசனெல்லாம் அதை வைக்கக்கூடாதா என்ன அந்த சாயர் இல்லை அப்படின்னு நான் வந்து அதை தூண்ட முடியாது அப்படி கருத்தை திரிக்க அதுவே இரு இரு அரசியல் பண்றாரு ஆனா படத்துல அது அந்த இந்த சாயல் இருக்க ஒரு படம் தெரியும் கற்பிதங்களுக்குள்ளே சிக்கி கிடக்கிற மானுடத்தை மீட்பது என்பதுதான் படைப்பாளர்களின் போராட்டமாக இருக்க வேண்டும் கற்பிதங்களுக்குள் சிக்கி கிடக்கிற மானுடத்தை மீட்பதுதான் படைப்பாளர்களின் ஆளுமையாக இருக்க வேண்டும் அதுதான் ஆணவ கொலை என்பது ஒரு கற்பிரம் என்ன என்ன அவனுக்கு வந்து பெற்ற பிள்ளையை விட பத்து மாசம் சுமந்த பிள்ளை அவருடைய வாழ்க்கையை விட நான் வந்து என் சாதி கௌரவம் தான் முக்கியம் இந்த வசன செம்பிய மாதவி எனக்கு சாதியும் கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு விட்டோம் சாதியும் கௌரவம் தான் எனக்கு முக்கியம் என்ன கௌரவம் சாதி அடிப்படையிலான கௌரவம் கௌரவம் கல்வி அடிப்படையிலான கௌரவம் அல்ல அறிவு அடிப்படையிலான கௌரவம் அல்ல ஆற்றல் அடிப்படையிலான கௌரவம் அல்ல சாதி அடிப்படையிலான கௌரவம் செம்பியன் மாதவி படத்தில் லோக பத்மநாபன் எழுதிய வசனத்துல வில்லனா நடிக்கிறவர் சொல்ற சாதியின் கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு அதுவார வச்சு ஹீரோ இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் உள்ளது இது கற்பிதம் இது வந்து வறட்டு கௌரவம் நான் அந்த கௌரவ கொலைன்னு சொல்லுவாங்க நான் வறட்டு கௌரவ கொலைன்னு சொல்லுவேன் இப்போ ஆணவ கொலைன்னு நம்ம பதிவு பண்றோம் அது வந்து ஒரு ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் பிரஸ்டீஜுங்கிறது எது நமக்குரிய மரியாதை என்பது என்ன தன்மானம் தான் உண்மையான கௌரவம் இப்படி தன்மானம் தான் முக்கியமானது ஒரு டிக்னிட்டின்னு சொல்றேன் அந்த டிக்னிட்டி தான் முக்கியமானது அது எப்போது பெற முடியும்னா ஒரு தெளிவு வாழ்க்கையை பற்றிய மனித உலகத்தை பற்றிய அறிவியலை பற்றிய தெளிவு வருகிற போதுதான் அது நமக்கு புலப்படும் அது நமக்கு புலப்படும் ஆகவே செம்பிஎன் மாதேவி ஒரு தான் போட்டிருக்காரு முழு நம்ம பார்க்கல வரக்கூடிய காட்சி அது வரக்கூடிய வசனம் காதலுக்கு எதிர்ப்பு சாதியின் பெயரால் இருக்கிறது அதை பற்றி அது பேசப்படுகிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது ஏன் திரும்ப திரும்ப பேச வேண்டும் எதற்காக இதை திரும்ப திரும்ப நாம் படமாக்க வேண்டும் திரும்ப திரும்ப விவாதிப்பதன் மூலம் தான் ஒரு பிரச்சனை தீர்வை எடுத்துகிறது மீண்டும் மீண்டும் உரையாடல் காலத்துல கடந்த காலங்களில் அரசியல் என்னன்னா பேசக்கூடாது சாதி பிரச்சனை பத்தி பேசக்கூடாது நம்ம இடத்த சாதி பிரச்சனை இல்லை ஆனா இருக்கு உண்மையும் இருக்கு மனுஷன் பிறந்ததுல இருந்து சாகர் வரையிலும் அவனை அறியாம அவனை வழிநடத்திட்டு இருக்கிறது சாதி உலகிய இந்திய மண்ணை பொறுத்த வரையில அவன் உடுத்ததிலிருந்து உண்ணுவதிலிருந்து உறங்குகிற வரையில் அவனை அறியாமல் அவனை வழிநடத்துவது சாதி உளவியன் இது வந்து டிஎன்ஏலே வந்து அதுக்கான கட்டமைப்பு போட்டான் நான் சாதி ஒழிப்பை பேசினா கூட என்னை ஏதோ ஒரு சக்தி இயக்கிக்கொண்டிருக்கிறது அதில் டாமினன்ட் ஆதிக்கம் செலுத்துவது சாதியனாக நான் யாரோட உறவாட முடியும் நான் நட்பா வச்சுக்க முடியும் எனக்கு ஈஸி இந்த அப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு அந்த வந்து நண்பர்கள் அந்த மாதிரிதான் உறவுகள் அந்த மாதிரிதான் இயக்கம் நடவடிக்கைகள் இந்த மாதிரி அமைக்கப்பட்டிருக்கிறது நாம் ஏன் இதை வேண்டாம் என்று சொல்லுகிறோம் இதற்கு ஒரு நீண்ட கசப்பான அனுபவங்கள் இருக்கிறது நான் மட்டும் சொல்லவில்லை ஐயன் திருவள்ளுவன் சொல்லி இருக்கிறார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு காதலை வாழ்த்துகிறார் சாதியை இது ஐயன் திருவள்ளுவனுடைய நிலைப்பாடு அதுக்கும் பின்னால போனால் கௌதம புத்தர் சொல்ற கௌதம புத்தர் வந்து ஏதோ ஒரு மதத்தை உருவாக்கிய குரு என்பதை போல மடாதிபதி என்பதைப் போல இங்கே காட்டப்படுகிறது அல்லது கடவுள் போல காட்டப்படுகிறது கிடையாது சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கோட்பாட்டை உருவாக்கியவர் சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் என்பதுதான் பௌத்தத்தின் அடிப்படை கோட்பாடுகள் அரசமைப்பு சட்டத்தில் பிரியாம்பிள் என்கிற முகப்புறையில் அம்பேத்கர் அவர்கள் எடுத்து கையாளுகிற இந்த சொற்கள் பகவான் புத்தரின் போதனைகளில் இருந்து நான் எடுத்து கையாண்டது என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் விளக்கம் பெறுகிறார் பிரெஞ்சு புரட்சியிலிருந்து இருந்து நான் எடுக்கல அவருடைய போதனைகளிலிருந்து ஆகவே அவரும் இந்த சாதியின் பெயரால் இருக்கிற சமத்துவ மின்மையை எதிர்க்கிறார் சனாதனத்தால் நிறுவப்பட்டிருக்கிற சமத்துவ மின்மையை எதிர்க்கிறார் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்று இங்கே நிறுவப்பட்டிருக்கிற இந்த கருத்திகளை இந்த உளவியலை அவர் கட்டுடைக்கிறார்

உயர்ந்த நிலையை எட்டுவதற்கு உளவியல் பக்குவமடைந்த உளவியலை பெறுவதற்கு இன்னும் பல நூறு ஆண்டுகள் கூட ஆகலாம் நாம் எந்த அளவுக்கு இந்த உரையாடலை இன்னும் கூர்த்திட்டுமோ ஜனநாயக பூர்வமாக இது சரி இது தவறு இது வேண்டும் இது வேண்டாம் இது நியாயம் இது அநியாயம் என்கிற அடிப்படையிலே இந்த உரையாடல்களை நாம் கூர்த்திட்ட கூர்த்திட்ட அது விரைவாக ஒரு பக்குவமடைந்த நிலையை எட்டும் ஆகவே செம்பியன் மாதேவி போன்ற திரைப்படங்கள் இன்னும் இன்னும் இங்கே தேவைப்படுகிறது ராணுவ கொலைகள் குறித்த விவாதங்களை இன்னும் கூர்த்திட்ட வேண்டிய தேவை இருக்கிறது இது மோதலுக்காக அல்ல தீர்வுக்காக இது வன்முறையை தூண்டுவதற்காக அல்ல ஒரு நல்ல வாழ்வியலை கட்டமைப்பதற்காக உரையாடல் நிகழ்த்தாத எந்த பிரச்சனையும் தீர்வை தேடாது தீர்வை தராது புருஷன் கிடையில பிரச்சனை கூட மூஞ்சி முன்னாட்டு கூடாது பேசணும் திருவி கூடாது பேசணும் என்னங்கறத நேரத்தை ஒதுக்கி வச்சு பேசணும் அப்பதான் அதுக்கு தீர்வு கிடைக்கும் பேசாத எந்த பிரச்சனைக்கும் தீர்வு இல்லை உரையாடல் இல்லாத எந்த சிக்கலுக்கும் தீர்வு கிடையாது ஆகவே இது போன்ற படைப்புகள் எல்லாம் உரையாடல்களுக்கான படைப்புகள் தீர்வை நோக்குகிற தீர்வை நோக்கி பயணிக்கிற உரையாடல்களை உருவாக்குவதற்கான படைப்புகள் அந்த களத்தை தேர்வு செய்து லோக பத்மநாபன் அவர்கள் துணிந்து அந்த கருப்பொருளை எடுத்து கையாண்டிருக்கிறார் அதை இன்றைக்கு ஒரு படைப்பாக நம்மிடத்திலே தமிழ்ச் சமூகம் உணர வேண்டும் என்கிற வகையிலே சமர்ப்பிக்கிறார் என்பது பாராட்டுதலுக்குரியது அவருடைய முதல் படம் அவருடைய இயக்கத்தில் வெளிவருகிற முதல் படம் மாபெரும் வெற்றியை பெற வேண்டும் அவர் மிகச்சிறந்த இயக்குனர் என்கிற நிலையை எட்ட வேண்டும் இந்த வணிகமயமான கதை பின்னலுக்குள்ளே போய் சிக்கிக் கொள்ளாமல் ஒரு படம் எடுத்தால் கூட அவர் ஒரு ஏழு எட்டு வருஷம் எடுத்தார் ஆனால் அறம் இன்னைக்கும் பேசப்படுகிறது ஒரே ஒரு படம் தான் ஒரே ஒரு சின்ன கருப்பு ஒரு படம் எடுத்தால் கூட அதுக்கப்புறம் படம் கூட தேவையில்லை ஆனால் அதிலே மனிதகுலத்துக்கு எப்படி அவர்களுக்கான வழிகாட்டுதலை தருகிறோம் உட்படுத்துகிறோம் வந்தவொடனே ஒரு பத்து நாள் பேசு கொடுப்பொருளா மாறும் ஒரு கோடி கோடியா பணம் கொட்டும் அதுல பெரிய பயனடைவாங்க அதுக்கப்புறம் அது போய் ஒரு வார்த்தை பிறகும் அதுக்கப்புறம் அது யாரும் பேச முடியாது அப்படி படை அப்படி இருக்கக்கூடாது ஆகவே செம்பியன் மாதேவி படத்தை எழுதி இயக்கியிருக்கிற இசையமைத்திருக்கிற லோக பத்மநாபன் அவர்கள் ஒரு முற்போக்கான சிந்தனை உள்ள சமூக மாற்றத்தை விரும்புகிற இயல்பான இயற்கையான வாழ்வியலை மனித குலத்துக்கு எடுத்துரைக்கிற ஆற்றல் வாய்ந்த ஒரு படைப்பாளராக பரிணமிக்க வேண்டும் இன்னும் இன்னும் அவருடைய புகழ் ஓங்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி தின அரசியல் யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்